Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எப்படி இந்த மாசி மாதம் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் இருக்குது. அதனால் துலாம் ராசிக்காரர்கள் உங்களினுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் சனியுடனும் மற்றும் புதனுடனும் சஞ்சாரம் செய்வது சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் வந்து போகும். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோரிடத்தில், குறிப்பாக தந்தையின் இடத்தில் சண்டையோ அல்லது வாக்குவாதங்களோ வரலாம். குடும்பக்காரக்கன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருப்பது மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடும். துலாம் ராசி நேயர்களுக்கு புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வர வாய்ப்புகள் உண்டு. அதே போல கர்ப்பிணி பெண்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். IVF மூலமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய பெண்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் தூக்கமின்மையை கொடுப்பார். விநாயக பெருமானுக்கு விடாது நீங்கள் வழிபாடு செய்ய இந்த மாசி மாதத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரும். மாசி அமாவாசை மற்றும் மாசி பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ பிரார்த்தனை செய்ய இந்த மாதம் உங்களுக்கு உகந்ததாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் மிகுந்த ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது காதல் வாழ்க்கையில் சற்று தடுமாற்றங்களையும் மனவேதனைகளையும் கொடுக்கலாம். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கும் வாக்குவாதங்கள் வந்து போகும். இந்த சுக்கிரனும் ராகுவும் 5ஆம் இடத்தில் இருப்பது பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்தில் சூரியன் சனி புதனுடன் சேர்ந்திருப்பதனால் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் வருவதற்கு விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. மாசி அமாவாசை மற்றும் மாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வழிபாடுகளை செய்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். திருமணங்கள் கைகூட வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று அனுகூலமாக அமைவார். சூரிய பகவானின் சஞ்சாரம் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு செல்வது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். காலகட்டத்தில் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மன மாற்றங்கள் திருமண விஷயத்தில் சற்று யோசித்து நீங்கள் முடிவெடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளை இந்த மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வணங்குவதும் மற்றும் மாசி மகமான பௌர்ணமி திதியில் அன்னதானங்களும் சிறந்தது.
மகர ராசி நேயர்கள், இந்த மாதம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்கள் நல்லது. குறிப்பாக மாசி மகத்தில் சூரியனும் சந்திரனும் உங்களுக்கு 2 மற்றும் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் மாசி மகத்தன்று நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். தீபம் ஏற்றி ஆலயங்களுக்கு நெய் தானம் செய்வது நல்லது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான ஒரு குடும்ப நிலையை கொடுக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் உங்களினுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு வரவேண்டிய உயர் பதவிகளும் இந்த மாதத்தில் வந்து சேர வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் கோதுமை தானம் செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியில தான் சூரிய பகவான் வருகிறார். சூரியனும் சனி பகவானும் கும்பராசியில் சஞ்சாரம் செய்வது சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். இந்த மாதத்தில் திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. காதல் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகளோ மனஸ்தாபங்களோ வந்து போகலாம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு பகவான், 8ஆம் இடத்தில் கேது, கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன மனஸ்தாபங்களோ பாதிப்புகளையோ கொடுக்கும். புதிதாக திருமணமானவர்கள் சற்று வார்த்தைகளில் கவனத்துடன் இருப்பது நல்லது. புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இந்த மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. வழக்குகள் விசாரணைகளையும் ஒத்தி வைக்கலாம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சற்று தாமதமானாலும் மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சற்று குழப்பம் இருந்தாலும் மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மாதம் முழுவதுமே குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு, 8ஆம் இடத்தில் வரக்கூடிய கேது, காதல் வாழ்க்கையில் குழப்பங்கள் இருந்தாலும் திருப்தியான வாழ்க்கையை பின்னாடி எடுத்து கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் சொத்து விவகாரங்களை பேசாமல் இருப்பது நல்லது. பிள்ளைகளிடத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். மீனராசி நேயர்களுக்கு அன்னதானங்கள் செய்வது நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நீங்கள் அன்னதானங்கள் செய்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வர குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மேலும் இந்த மாதம் நீங்கள் சங்கடஹர சதுர்த்தியில் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் உங்களுக்கு தீரும். துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள், என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். முக்கியமாக இந்த மாசி மாதத்தில் இந்த ராசிக்காரர்கள் அனைவருமே சூரியனின் சஞ்சாரத்தினால் குலதெய்வ பிரார்த்தனையை செய்வது நல்லது.
மேலும் இந்த மாசி அமாவாசை மற்றும் மாசி பௌர்ணமி தினங்களில் அரிசி, வெல்லம் மற்றும் பாசி பருப்பை ஆலயங்களுக்கு தானமாக கொடுக்கவும். இந்த சூரியனினுடைய சஞ்சாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு மாசி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.